நீங்கள் இணைந்திருப்பது லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தேடப்பட்டு வந்த நபரின் சடலம் இன்று சனிக்கிழமை முறிப்பு குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. முறிப்பு குளத்தின் தடுப்பு அணையில் அந்த நபரின் துவிச்சக்கர வண்டி மற்றும் செருப்பு ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து முறிப்பு குளத்தில் தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதே சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கோணாவில் மத்தியைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கிளிநொச்சி முறிப்பு குளத்தின் தடுப்பு அணையில் காணாமல் போன நபரின் துவிச்சக்கர வண்டியும் அவரது செருப்பும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த நபரை முறிப்பு குளத்தில் தேடும் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் அவரது சடலம் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று அக்குளத்தில் மிதந்த நிலையில் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளது. தொடங்கொடை கெலதுவ பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்னர் திருடப்பட்ட வலம்புரி குறித்த விகாரையின் கிணற்றில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வலம்புரியை திருடிய நபர் குறித்த தகவல்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவரை கண்காணித்து வந்த போலீசார் அவரை கைது செய்து சென்றபோது அந்த நபர் அப்பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த நபரின் வீட்டில் பல தடவைகள் போலீசார் சோதனையிட்ட போது வலம்புரியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதேவேளை நேற்று களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பில் குறித்த விகாரையின் கிணற்றின் அடிப்பகுதியில் வலம்புரி ஒன்று காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வலம்புரி சங்கு மீட்கப்பட்டதுடன் அது 1.5 வருடங்களுக்கு முன்னர் தமது விகாரையில் திருடப்பட்ட வலம்புரி என விகாராதிபதி அடையாளம் காட்டினார். எனினும் வலம்புரியை திருடிய நபர் வலம்புரியின் வெளிப்புற அலங்காரத்திற்காக பதிக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த மாணிக்க கற்களை அகற்றியுள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய கல்வியாண்டு ஆரம்பமாகியுள்ள நிலையில் மாணவர்களுக்கிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறுவர்களுக்கான லேடி ரிஷ்வி வைத்தியசாலையின் சுவாச நோய்களுக்கான விசேட வைத்தியர் சனடி சில்வா பல்வேறு வைரஸ் சுவாச நோய் பாடசாலைகளில் பரவக்கூடும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் மாணவர்களின் ஆரோக்கியத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிகாரிகள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சுவாச நோய்களின் அபாயத்தை குறைக்க உடனடியாக தடுப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த வேண்டும் எனவும் அவர் அறிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டு ஜனவரிக்குள் 1,30,000 ஓட்டுநர் உரிமங்களின் நிலுவையை அகற்றுவதற்கான திட்டங்களை போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்துள்ளது. மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் சேவைகளை நவீனமயமாக்க அரசாங்கத்தின் நோக்கத்தின் ஒரு பகுதியாக ஆன்லைன் அமைப்பின் மூலம் செயல்பாடுகளை நெறிப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன மற்றும் துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு ஆகியோரின் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. வேரஹெரவின் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சோதனையின் போது இருவரும் இந்த நடவடிக்கைகளை வெளிப்படுத்தினர். மோட்டார் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உபகரணங்கள் தொடர்பான சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானம் செலுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய பல்வேறு நிறங்களில் மின் விளக்குகள் மற்றும் பல்வேறு துணிகள் கொண்ட ஹோர்ன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடுமையாகும் சட்டம். மேலும் தேவையற்ற உபகரணங்களை பொருத்தியுள்ள வாகனங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். சீனாவில் பரவி வரும் வைரஸ் காய்ச்சலால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் இதுபோன்ற வைரஸ்கள் பரவுவது இயல்பானது என்றும் சீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் பல நாடுகள் சீனாவிற்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்கள் நாட்டு மக்களுக்கு தற்போது அறிவித்துள்ளன. இந்நிலையில் சீனாவுக்கு செல்லும் சீன நாட்டவர்கள் மற்றும் வெளிநாட்டினரின் ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் அளிக்க முடியும் என்றும் சீனாவுக்கு பயணம் செய்வது ஆபத்து இல்லை என்றும் சீன அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. மனித மோட்டாநியூமோனர்ஸ் என்ற வைரஸ் சீனாவில் பரவி வருகின்றது. எரிபொருளின் இறக்குமதியின் போது தரகு பணம் பெற்றுக் கொள்ளப்படுவதாக தாம் குற்றம் சுமத்தவில்லை என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஒரு லிட்டர் எரிபொருளில் 162 ரூபாய் தரகு பணம் முன்னாள் அமைச்சருக்கு செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ அல்லது நமது கட்சியின் உறுப்பினர்கள் எவரோ குற்றம் சுமத்தியதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு லிட்டர் எரிபொருளில் 102 ரூபாய் வரி அறுவடை செய்யப்படுவதாகவே ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வரியில் 50 ரூபாய் திரைச்சேரியினால் கடனுக்காக அறுவடை செய்யப்படுகின்றது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார் என வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். எரிபொருளுக்கான விலை இந்த கடனையும் சேர்த்தே நிர்ணயம் செய்யப்படுகின்றது என அவர் கூறியுள்ளார். எரிபொருளின் விலை நிர்ணயமானது விலை சூத்திரத்தின் பிரகாரம் மேற்கொள்ளப்படுகின்றது எனவும் இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட விலை நிர்ணயம் அவ்வாறே மேற்கொள்ளப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நிகால் அபேசிங்கவின் வீடு உடைக்கப்பட்டு பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திருட்டு சம்பவம் இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன்போது அங்கிருந்த ஒரு தொகை பணம் களவாடப்பட்டுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரின் வீட்டார் வெளியில் சென்று அதிகாலை 3 மணியளவில் வீடு திரும்பிய போது அறையில் உள்ள அலுமாரியின் துணிகள் இழுக்கப்பட்டிருந்ததாக போலீஸ் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது அலுமாரியில் இருந்த பணம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் ஹொரணை தலைமையக போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. வரலாற்றில் மிக அதிகமான வரிவாயை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கடந்த 2024ஆம் ஆண்டில் வசூலித்துள்ளது. இவ்வாறு வசூலிக்கப்பட்ட வரி வருமானம் 1,95,80,088 மில்லியன் ரூபாய் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதில் 1,23,00,207 மில்லியன் ரூபாய் வருமான வருவாயாக ரூபாய் 7,14,684 மில்லியன் ரூபாய் பெறுமதி சேர் வரியாகவும் வசூலிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையானது 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 3,92,669 மில்லியன் ரூபாய் அதிகரிப்பாகும் என திணைக்களம் கூறியுள்ளது. நாட்டின் நலனுக்காகவும் நாட்டின் பொதுமக்களின் நலனுக்காகவும் வரி செலுத்திய கௌரவமான வரி செலுத்துவோருக்கு பல்வேறு வழிகளில் ஆதரவளித்து வரும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கு எமது நன்றியை தெரிவித்துள்ளதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சட்டத்தை மீளாய்வு செய்வதற்காக அமைச்சரவை தீர்மானத்தை அடுத்து சட்டத்தை ஆராய்வதற்காக 10 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை சட்ட திருத்தம் தொடர்பான விரிவான மீளாய்வு மற்றும் ஒரு மாத காலத்திற்குள் பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக எரிசக்தி அமைச்சினால் 10 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதய ஹேமபால இந்த குழுவை தலைமையம் தாங்குவதுடன் மின்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் புபுது நிரோஷன் ஹெடிகலகே குழுவின் செயலராக செயற்படுவார். இந்த குழுவின் அழைப்பாளராக எரிசக்தி அமைச்சின் மேலதிக செயலாளர் சந்தன விஜயசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த குழுவின் உறுப்பினர்களாக இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய மற்றும் ஜானக அல்கே ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பேராசிரியர் அதுல ராஜபக்சவும் உறுப்பினராக உள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தில் பீடாதிபதி லீலந்த சமரநாயக்க, சிரேஷ்ட விரிவுரையாளர்களான துஷார ரத்நாயக்க மற்றும் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் இந்திரா மகால ஆகியோரும் இந்த குழுவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர்.
சிவனொளி பாதமலைக்கு பக்தர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் மற்றும் மஸ்கெலியாவிலிருந்து நல்லதண்ணியை நோக்கி செல்லும் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் மற்றும் வேன்கள் இன்று நல்லதண்ணி போலீஸ் அதிகாரிகளால் திடீரென சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வாகனங்களில் பயணிகளுக்கு விபத்து ஏற்படுத்தும் வகையில் ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்டுள்ள உதிரி பாகங்கள் அகற்றவும், ஹேண்ட் பிரேக், சிக்னல் விளக்கு, முகப்பிளக்கு உள்ளிட்ட மோட்டார் வாகன சட்டங்களை சட்டத்தில் வாகனம் ஒன்றை இயக்குவதற்கு விதிக்கப்பட்டுள்ள 21 விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது பழுதடைந்த வாகனங்களில் சிலது போலீசாரால் அவதானிக்கப்பட்டுள்ள நிலையில் குறைபாடுகளை சரி செய்ய சாரதிகளுக்கு 14 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. குறித்த 14 காலப்பகுதியில் குறித்த வாகனங்களை இயக்க முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது மற்றும் வாகனத்தின் வாகன வருமான அனுமதி பத்திரம் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சிவனொளி பாதமலை பக்தர்கள் ஏற்றிச் சென்ற வாகனங்கள் குறைபாடுகள் நிவர்த்தி செய்து அவர்கள் வசிக்கும் போலீஸ் எல்லைக்குட்பட்ட போலீஸ் நிலையத்தின் வாகன பிரிவு அதிகாரிகளிடம் சமர்ப்பித்து நல்லதண்ணி போலீசாருக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நல்லதண்ணி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த அறிக்கை கிடைக்கும் வரை வாகனங்களின் வாகன வருமான அனுமதி பத்திரங்கள் நல்லதண்ணி போலீஸ் பொறுப்பில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்தல் இஸ்ரேல் 117 பணைய கைதிகள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஹமாஸ் ஆயுத குழுவினர்களால் கடத்தப்பட்ட கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஆனால் 101 இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியிருந்தது. அதேவேளை இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 45,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் மேற்கு கரைப்பகுதியில் ஏற்பட்ட மோதலில் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இரு தரப்பிற்கும் இடையே போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இந்நிலையில் காசா முனையில் மத்திய காசா, நுஸ்ரத், ஜவாடா, மஹானி, டில் அல் ஃபலாக் ஆகிய பகுதிகளில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் 42 பேர் உயிரிழந்தனர். அதேவேளை பணைய கைதிகள் மீட்பு, போரை நிறுத்துவது தொடர்பாக ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேல் இடையே மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. கட்டாரின் தலைநகர் டோஹாவில் இந்த பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த உலகின் மிக வயதான olymbic சாம்பியன் ஆக்னஸ் ஹெலட்டி காலமானார். 103வது வயதான இவர் நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் புடாபெஸ்டில் உள்ள வைத்தியசாலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். 1921ஆம் ஆண்டு புடாபெஸ்டில் யூத குடும்பத்தில் பிறந்த இவருக்கு ஆக்னஸ் கிளீன் என பெயர் சூட்டப்பட்டது. பின்னர் தனது குடும்ப பெயரை ஹங்கேரிய மொழியில் கெலட்டின் என மாற்றிக்கொண்டார். கடற்படை அதிகாரியாக இருந்த யோஷித ராஜபக்ச எவ்வாறு சொத்துக்களை சேர்த்தார் என்பது குறித்து விசாரிப்பதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அழைக்கப்பட்டார் என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஐஸ்டீன் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஊழல் குற்றச்சாட்டிற்காக கைது செய்யப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கதிர்காமத்தில் உள்ள யோஷித ராஜபக்சவிற்கு சொந்தமான காணி ஒன்றில் உரிமம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காகவே யோஷித குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரித்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக தூய்மையான இலங்கை வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐஸ்டீன் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இலங்கையிலிருந்து சொத்துக்கள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தால் அவற்றை மீள பெறுவதற்கு அமெரிக்கா உதவ உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.